சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. vidaamuyarchi படத்தோட டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட ஒரு பிரேக் டவுன் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னங்க பிரேக் டவுன் அப்படிங்கிறீங்க? அந்த பிரேக் டவுனுக்கு நம்ம பின்னாடி வருவோம். டீசர் பார்க்கும்போதே வந்து என்ன இருக்குது அப்படின்னா வந்து விஷுவல்ஸ் பயங்கரமாக தெரியுது, மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது, டயலாக் இல்லை. அர்ஜுன் அவர்களும் கெசன்ட்ரா அவர்களும் வந்து ரெஜினா கெசன்ட்ரா அவர்களும் சிரிக்கிறாங்க, அது மட்டும் தான் வந்து பெருசாக வருது. மற்றபடி வந்து ஃபுல்லாக அதுக்கப்புறம் ஒரு சர்டன் டைமுக்கு மேலே வந்து பயங்கரமான ஆக்ஷன் சீக்வன்ஸு, ஃபைட்டு, இதுதான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரே ட்ரெஸ்ஸில் தான் வந்து ajith அவர்கள் வராரு. ஒரு இடத்த ஒரு சில இடங்களில் மாறுது, அவ்வளோதான். மேஜராக வந்து ஒரு ட்ராவல் படத்தில் இருக்க போது அப்படின்னு தெரியுது. ஒரு சில அந்த ஒரு இந்த நோட்டீஸ் போர்டில் காமிக்கும் போது தெரியுது, மிஸ்ஸிங் உமனோட அந்த ஒரு ரெஃபரன்சஸ்லாம் வர காமிக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு ஊகிச்சு பார்க்கும்போது வந்து ஒன்று சொல்லலாம், இது வந்து ஒரு பயங்கரமான த்ரில்லர் படமாக இருக்க போது, அதே சமயத்தில் ஆக்ஷனும் வந்து இருக்க போது. trisha அவர்கள் வந்து ajith அவர்களோட ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அந்த அவங்க அந்த ஒய்ஃப் கேரக்டரில் இது பண்ணுறாங்க. அவங்க வந்து காணாமல் போயிடுவாங்க. அந்த காணாமல் போகிறத கண்டுபிடிக்கிறது இந்த ஒரு ஜேர்னி வந்து படமாக இருக்கும் அப்படின்றது ஓரளவுக்கு தெரியுது. இது ஒரு பக்கம் இருக்க, இது பக்கம் இன்னொரு பக்கம் இந்த பிரேக் டவுன் அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணோம். breakdown nineteen ninety செவனில் வந்த படம். ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைரக்ஷன் எல்லாமே ஜோனத்தன் மாஸ்டோ. அண்ட் அடிஷ்னல் அவரோட ஸ்க்ரீன் பிளே எழுதிருக்கிறது வந்து சாம் மாண்டோ கெம்ரே. இதில் நடிச்சிருக்கிறது கர்ட் ரசல், ஜேடி வால்ஸ், அப்புறம் வந்து கேத்லின், அப்புறம் சினிமாட்டோகிராஃபி டாக்லஸ், இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பொட்டல் காடு, ஒரு லாங் ஷாட்டு, அப்புறம் ஏரியல் ஷாட்டில் அந்த கார் போகிறது, கார் பிரேக் டவுன் ஆகிற மாதிரியான விஷுவல்ஸு, இந்த மாதிரி விஷுவல்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அதுலேயும் வந்து அந்த மிஸ்ஸிங் அந்த போஸ்டர் மாதிரிலாம் வருது. அதிலே அதே மாதிரி அந்த பானட் திறக்கிறது, அது இந்த டிக்கி திறந்து பார்க்குறது காரில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் நம்ம பார்க்க முடியுது. சரி, கம்மிங் பேக் டு vidaamuyarchi. இது வந்து மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து அனிருத், ட டிஓபி வந்து ஓம் பிரகாஷ், அண்ட் இதில் நடிச்சிருக்கிறது ajith அவர்கள், ஆரவ், trisha. ஸோ இது வந்து இப்போ வந்து நம்ம ரிலேட் பண்ணி பார்க்கும்போது ஓகே, இது ரெண்டும் சிமிலராக இருக்குமோ, அஃபிஷியல் ரீமேக்கா இல்லை அடாப்டேஷனா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அழகாக வந்து இதில் எங்கே டிக் வாங்குது, எங்கே டிக் வாங்காது அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து பயங்கரமான screen presence, visuals and music எல்லாமே வந்து ஒரு ஒரு பேக்கேஜாக இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெளிவாக தெரியுது. நோ நான்சென்ஸ் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்து அன்வான்டாக இருக்கக்கூடிய சீன்ஸோ, ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸோ, இல்லை வந்து திணிக்கிறதுக்காக, அதாவது இந்த இடத்துல பாட்டு வச்சிடணும், அது ஒரு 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 பிஸ்னஸ் பர்பஸ்க்காகன்ற விஷயங்கள்லாம் இல்லாமல் அதை டீசரில் காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து டீசர்லேயே ஒரு ஒரு ட்ராவலும் இருக்கிற மாதிரி இருக்குது. டீசரில் என்ன பண்ண போகிறோம், என்ன மாதிரியான படமாக இருக்க போது, கடைசியாக வந்து அந்த ஒன் லைனரை வந்து மெசேஜாகவும் சொல்லியிருக்காங்க. யாருமே எதுவுமே பண்ணல, எதுவுமே உலகமே அவனை வந்து கைவிட்டாலும் உன்னை நீ நம்பு அப்படின்ற மாதிரியான ஒரு டெக்ஸ்ட்டை வச்சு வந்து முடிச்சிருக்காங்க. So there is a strong message, there is strong thrill and action. அதே சமயத்தில் வந்து it is brilliantly mat அப்படிங்கிறது அந்த விஷுவல்ஸை பார்க்கும்போதும் தெரியுது, மியூசிக்கை பார்க்கும்போதும் தெரியுது. ஸோ இது எல்லாமே டிக் வாங்குற இடமா இருக்குது. ஆக்ஷன், மியூசிக், அண்ட் விஷுவல்ஸ் இதெல்லாமே வந்து டீசரில் வந்து ஒரு டிக் வாங்குற இடமா தெளிவாக தெரியுது. அண்ட் ஒரு நல்ல ஒரு ஆன்டிசிபேஷன் பில்ட் பண்ணுது. த்ரில்லரை பொறுத்த வரைக்குமே வந்து அந்த ஒரு பரபரப்பு எதிர்பார்ப்பு இருக்கணும். ஸோ இதை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. கொஞ்சம் அங்கங்கே வெறும் இந்த இந்த ஸ்டாண்டலோனாக vidaamuyarchi teaser மட்டும் வச்சு நம்ம பார்க்கும்போதே தெரியுது. இதில் வந்து அழகாக வந்து அந்த மிஸ்ஸிங் போஸ்டர் காமிக்கும் போது அந்த உமன்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ஒரு உட்காந்துருக்கிற ஹோட்டலில் அப்படின்னு அந்த டோரும் போடும்போது அதில் trisha அந்த ரோட்டில் நிற்கிறதுக்கான அந்த விஷுவல் தெரியுது. அதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணி அவர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இருக்க போகுதுன்னு. ஸோ இதை வந்து டீசரை வந்து பிரேக் டவுனோட கம்பேர் பண்ணாமலே நமக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்குது. ஸோ கம்பேர் பண்ணும்போது வந்து பிரேக் டவுன் வந்து பயங்கரமான ஒரு படமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அதை அப்படியே அடாப்ட் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா it is going to be a sure blockbuster அப்படின்னு தெரியுது. டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் தெரியல. இது வந்து பெருசாக ஒரு இந்த சொல்லுவாங்கள்ல இந்த சென்டர் அந்த சென்டர்னு அந்த மாதிரி வந்து ஏதாவது எடுத்துகிட்டு போனால் தான் உண்டே தவிர மற்றபடி it is going to be a sure shot blockbuster. இது வந்து எல்லா சென்டர்ஸ்லையுமே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. படத்தோட ட்ரெய்லர், படத்தோட அடுத்தடுத்து சாங்ஸ், மியூசிக் எல்லாம் வரும்போது நம்ம வந்து திரும்பவும் சந்திப்போம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.